ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பின்னக்கூடிய கூடைகளில் வந்து இன்றைக்கி நிறைய நிறைய மாடல்கள் வந்து இருக்குது. நெல்லிக்காய் முடிச்சு, அப்புறம் ரோசாப்பூ மொட்டு அப்படின்னு நிறைய பெயர்களோடு வந்து இன்றைக்கி வந்து கூடை பின்னுறாங்க. ஸோ அதில் ஒரு வகையான கூடையில் நம்ம ஸ்ப்ளிட் not போட்டு ஒரு கூடை வந்து பின்னுவாங்க. ஸோ அந்த ஸ்ப்ளிட் not எப்படி நம்ம போடுறது அப்படிங்கிறத தான் அந்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ஸோ அதுக்கு ஒரு ஒயரை எடுத்து நம்ம வந்து என்ன செஞ்சுக்கிறோம், ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிக்கிறோம். அதே போல் இன்னொரு ஒயரையும் எடுத்து நான் என்ன செஞ்சுக்கிறேன், ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். இந்த ஒயருக்கு மேலே இந்த ஒயரை நான் என்ன செய்கிறேன், வைக்கிறேன். இப்போது இதை அப்படியே பிடிச்சிட்டு இந்த இருக்கு இல்லையா, இந்த க்ரீன் ஒயரை இந்த ஹோலில் வந்து என்ன செய்கிறேன், கொடுக்குறேன். பாருங்கள், இப்படி மடிச்சிருக்க இந்த ஒயரை எடுத்து இந்த ஹோலில் கொடுக்குறேன். ஸோ இந்த ஒயரை நம்ம என்ன செய்கிறோம், இப்படி பிடிச்சிக்கிறோம். பாருங்கள், இதோட பொசிஷன் எப்படி இருக்குன்னு. நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அது உடஞ்சிரும். ஸோ இப்போது இந்த ரெட்டு இருக்கு இல்லையா, இந்த ரெட்லேயுமே பாருங்கள் இந்த ஒயர் நம்மளை பார்த்து இருக்குது. ஸோ இந்த ஒயரை எடுத்து இந்த ஹோலில் கொடுக்குறோம். ஓகேவா? இந்த ஹோலில் கொடுத்துட்டு இப்போது இந்த விரலை எ விட்டுருங்க. விட்டுட்டு இதை வந்து அப்படி மெது மெதுவாக மெது மெதுவாக என்ன செய்கிறோம், நாலு பக்கமும் இந்த நாட்டை வந்து நம்ம டைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஸ்ப்ளிட் not வந்து நமக்கு கிடச்சிரும். ஸோ அப்படியே லைவாக தான் காமிக்கிறேன். இதில் கட் பண்ணுறதோ எடிட் பண்ணுறதோ எந்த வேலையும் கிடையாது. பாருங்கள், இதுதான் நம்மளுடைய ஸ்ப்ளிட் not. பாருங்கள், சூப்பராக தெரியுதா? ரொம்ப க்ளோஸில் காட்டியிருக்கேன் பாருங்கள். இதுதான் நம்மளுடைய ஸ்ப்ளிட் not. So உங்களுக்காக இன்னொரு முறையை நான் வந்து சொல்லித்தரேன் பாருங்கள். இப்படி ரெண்டாக மடிச்சுக்கிறோம். அதே போல் இந்த ஒயரையும் என்ன செஞ்சிடும், மடிச்சுக்கிறோம். ஸோ இந்த ஒயர் மேலே இன்னொரு கலரை வைக்கிறோம். ஸோ இந்த உள் பக்கமாக இருக்கு இல்லையா, இந்த ஒயரை எடுத்து இதில் நம்ம என்ன செய்கிறோம், இந்த ஹோலில் விட்டு இந்த பக்கமாக நம்ம விரலை வச்சு பிடிச்சிக்கிறோம். அப்புறமா இந்த எல்லோ கலர் ஒயரில் உள் பக்கமாக இருக்குது பாருங்கள். இப்போது இந்த ஒயர் வந்து அந்த டைரெக்ஷனில் ஆப்போசிட்டாக இருக்குது. இது வந்து நமக்கு ஆப்போசிட்டாக நம்மளை பார்த்த மாணிக்கு இருக்குது. ஸோ இந்த ஒயரை எடுத்து இப்படி பாருங்கள், எந்த பொசிஷனில் விடுறேன் அப்படின்னு. ஸோ இந்த ஒயரை எடுத்து நான் எதுவுமே பண்ணலை, அப்படி இந்த இதை எடுத்து இப்படி, ஓகேங்களா? பாருங்கள், இப்படி எடுத்து உள் பக்கமாக விடுறோம். இப்போ இந்த விரலை விட்டாச்சு. ஸோ மெது மெதுவாக என்ன பண்ணுறோம், டைட் பண்ணி இந்த நாட்டை வந்து நம்ம என்ன செய்கிறோம், போடுறோம். ரொம்ப ஈஸியான நாட்டு பாருங்கள். ஸோ இதுதான் வந்து ஸ்ப்ளிட் not. ஓகேங்களா? இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் வந்து நிறைய கூடைகள் வந்து சேல் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ அதிகமாக நான் வந்து லஞ்சு கூடையில் இந்த மாதிரி டிசைன்ஸில் தான் போடுவேன். ஸோ அங்கே பாருங்கள், ஆல்ரெடி நான் வந்து ப்ளூ வித் சாண்டலில் ஒரு கூடை போட்டுட்ருக்கேன். இதில் பாருங்கள், நான் ஸ்ப்ளிட் not use பண்ணி தான் நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், இந்த கூடை வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் நினைக்கலாம் அந்த ஸ்ப்ளிட் நாட்டு நம்ம எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, அதாவது இந்த கலர் வந்து நமக்கு சேமாக இந்த இடத்துல வரணும் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல நம்ம ஸ்ப்ளிட் not use பண்ணலை. ஸோ ரெண்டு கலரும் மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. ஸோ எனக்கு ப்ளூ நான் தனியாக வேணும், சாண்டல் தனியாக வேணும் அப்படிங்கும்போது இந்த ஸ்ப்ளிட் நாட்டை நம்ம வந்து பின்னும்போது இந்த கலர் வந்து தனியாக இந்த சைடு போயிடும், ப்ளூ வந்து இந்த சைடு தனியாக தெரியும். ஓகேங்களா? அதுக்காக அந்த மாதிரி நமக்கு வேணும்னு நினைக்கிறப்போ இந்த ஸ்ப்ளிட் நாட்டை நம்ம என்ன செஞ்சுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், நம்ம கூடையிலுமே எந்த மாதிரி ஸ்ப்ளிட் not போடலாம் அப்படிங்கிறத நான் வந்து சொல்லி காமிச்சிட்றேன். பாருங்கள், இப்போது ரெண்டு ஒயரு வேறு வேறு பொசிஷனில் இருக்குது. ஸோ எனக்கு வந்து இந்த சைடு எப்போதுமே சாண்டல் தான் வேணும், இந்த சைடு ப்ளூ தான் வேணும். ஸோ நம்ம இந்த ஒயரை இப்போ நார்மல் நாட்டு போட்டோம்னா நமக்கு இந்த மாதிரி கிடச்சிரும். ஸோ இப்போ நம்ம ஸ்ப்ளிட் not போடும்போது பாருங்கள், இப்போ இந்த ஒயரை இப்படி ரெண்டாக மடிச்சிட்டோம். இந்த ப்ளூ ஒயரை எடுத்து இது மேலே என்ன செஞ்சிட்டோம், சுற்றிட்டோம். ஓகேங்களா? இப்போ இந்த சாண்டல் ஒயரை எடுத்து இந்த சாண்டல் ஒயரில் உள்ளே வந்து நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம், உள்ளே விட்டாச்சு. ஸோ இந்த ப்ளூவை எடுத்து என்ன பண்ணுறோன்னா இந்த ஹோலில் விடுறோம். ஓகேங்களா? கொஞ்சம் திருகிற மாதிரி இருக்கும் ஃபஸ்ட் டைம் போடுறப்போ, கொஞ்சம் கவனமாக செய்யுங்க. பாருங்கள், இப்போ இதை டைட் பண்ணி நம்ம பார்த்தோன்னா நமக்கு வந்து என்ன செஞ்சிடும், ஸ்ப்ளிட் நாட்டு கிடச்சிரும். பாருங்கள், இதான் வந்து ஸ்ப்ளிட் not. ஓகேங்களா? இப்போ இந்த பக்கத்தில் இருக்கு பாருங்கள், இதை நம்ம இப்போ நம்ம சாதாரணமாக நாட் போடுவோம் இல்லையா, அதே மாதிரி இதை போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், எனக்கு இதே சைடு மறுபடியும் என்ன செஞ்சிருச்சு, சாண்டல் கலர் வந்துருச்சு. ஸோ இந்த பக்கம் பாருங்கள், இந்த ஒயரு இந்த டைரெக்ஷன்லேயே நமக்கு வந்து கிடச்சிருச்சு. ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து இந்த இடத்துல ஸ்ப்ளிட் நாட்டை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? நமக்கு ஒரே கலர் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து இந்த நாட்டை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், இப்போ நம்ம பின்னினதுக்கப்புறம் இந்த இடத்துல மறுபடியும் என்ன செஞ்சிருச்சு, ப்ளூ இந்த பக்கமாக போயிடுச்சு, சாண்டல் இந்த பக்கமாக போயிடுச்சு. இப்போ மறுபடியும் நம்ம ஸ்ப்ளிட் not போட போகிறோம். மடிக்கிறோம், இதை ஒரு சுற்று சுற்றுறோம், திரும்ப இந்த ஹோலில் இந்த சாண்டல் ஒயரை கொடுக்குறோம். ஸோ இந்த ஒயரை எடுத்து இதில் வந்து இன்சர்ட் பண்ணி இதை இப்போ டைட் பண்ணுறோம்.
பாருங்கள், ஸ்ப்ளிட் நாட்டு நம்ம வந்து போட்டாச்சு. இவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப ஈஸி. நான் வந்து கூடையும் பின்னி சேல் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.